ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட டைம் ஆச்சு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக டைம் முடிஞ்சிருச்சா, இத்தனை நாளாக நான் டைமை வந்து தள்ளிட்டு போவேன், ஆனால் இன்றைக்கி டைம் எப்படி போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இன்றைக்கி ஃபுல்லாக இருந்தது எவ்வளோ பெரிய மூமெண்ட் தெரியுமா, நான் வாழ்க்கையில் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருந்தேன்னா அதை விட அதிகமாக எனக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கீங்க, இதை நினச்சிட்டே நான் வாழ்க்கை ஃபுல்லாக கூட வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பங்கஜம் வந்து காவேரி எங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கத்திட்டு இருக்காங்க. அவளால் இன்னொரு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த வீட்டை காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம சாரதா இருந்துட்டு காவேரியை புட்டு பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சுறாங்க. அம்மா என்னாச்சும்மா, எதுக்காக இப்போ திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்கும்போது, உன்னால் அங்கங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க அக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க, நீ வந்து வெளியே போ போயிடுற, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்கவும் நம்ம காவேரி இருந்துட்டு என்னம்மா ஆச்சு, யாரும்மா வந்து கேட்டது, என்னன்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ ஃபஸ்ட்டு வந்து விஜயை வந்து டைவர்ஸ் பண்ணு, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண போயிட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம காவேரிக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுது. என்னம்மா பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த தாலி இருக்கிறதுனால தானே அவன் வந்துட்டே இருக்கான், இந்த தாலி இல்லைன்னா அவன் வரமாட்டான்ல, நீ ஃபஸ்ட்டு இந்த தாலியை கழட்டி போடு, ஃபஸ்ட்டு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்லவும் காவேரி இருந்துட்டு இல்லைம்மா இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேச்சும் மலிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சாரதா தாலியை நீ கழட்டி தான் ஆகணும், நீ தாலியை கழட்டி கீழே போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா காவேரி கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க. நம்ம பங்கஜம் வந்து அந்த நேரம் பார்த்து உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே ஏண்டி அம்மா உனக்கு வந்து க வெக்கமான சூடு சுரண்டதே இல்லையா, அவ்வளோ பிரச்சனை நடந்து வெளியே போறியே, உனக்கு கூச்சன்றது கொஞ்சம் கூட இல்லையாடாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பங்கஜம் கேட்கவும் காவேரி இருந்துட்டு தலையை கீழே போட்டுக்கிறாங்க. நம்ம பங்கஜம் மேலும் மேலும் காவேரியை அசிங்கப்படுத்தி பேசிட்டே இருக்காங்க. நம்ம சாரதாக்கு இதை பொறுக்கவே முடியல. கொஞ்சம் நிறுத்துங்கம்மா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீங்களும் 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 வந்ததுலேருந்து பேசிட்டே இருக்கீங்க, என் பொண்ணு சூழ்நிலையால் தப்பு பண்ணிட்டாதான் நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக இவ்வளோ அசிங்கப்படுத்துவீங்களா நீங்கள்? நாங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறதே இல்லை, நாங்கள் காலி பண்ணிக்கிறோமா, நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க, அவள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? காவேரிக்காக சாரதா வந்து பங்கஜத்துக்கிட்ட நிறைய கோவப்பட்டு பேசிடுறாங்க. இனிமேல் உங்கள் வீட்டிலே நான் இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி கிட்ட நம்ம கொடைக்கானலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம காவேரிக்கு வந்து இடி விழுந்த மாதிரி இருக்குது, என்ன இப்படி பேசுகிறாங்களே, முதல்ல இந்த தாலியை கழட்டி போடு, இந்த தாலியால் தான் எல்லா பிரச்சனையுமே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கங்கா, குமரன் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்க டைலர் வேலை பார்க்குறதும் இங்கே தானே, நிறைய சம்பாதிக்கிறதும் இங்கே தான், அங்கே போயிட்டுங்க போயிட்டாங்கன்னா எப்படி சம்பாதிக்கிறன்றது சொல்லிட்டு கா குமரனுக்கும் கங்காவுக்கும் ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்ம சாரதா கொடைக்கானலுக்கு போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.